இன்றைக்கு வலிவடக்கு பிரதேச சபையால் அலையோடு உறவாடு என்ற நிகழ்ச்சி கேகேஎஸ் கடற்கரையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கு. நாடாவட்டி மங்களகரமாக நடைபெற்று வருகின்றது. அனைவரும் சென்று பார்வையிடலாம். இப்போ மங்கள விளக்கு ஏற்றி கொண்டிருக்கின்ற தவிசாளர், வலிவடக்கு பிரதேச சபையினுடைய தவிசாளர் மங்கள விளக்கு ஏற்றி என்னை ஆரம்பித்து வைக்கின்றார். மற்றும் உறுப்பினர்களும் அவர்களும் விளக்குகளை ஏற்றி ஆரம்பித்து வைக்க இருக்கிறேன். பிரதேச சபையினுடைய உத்தியோகத்தர்களும் அங்கு மங்கள விளக்கினை ஏற்றி ஆரம்பித்து வச்சிருக்கிறேன்.
சுற்றுலா விழாவினை தவிசாளர்கள் ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள்.
இப்போ உள்ளூர் உற்பத்தி பொருட்களை வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறேன். தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள், உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பார்வையிட்டு கொண்டிருக்கிறேன். கூழுகள், கஞ்சிகள், லண்டு, கருவாடு, பனைமர உபகரணங்கள் என்பன எல்லாம் கண்காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. வாங்கக்கூடிய வாங்கிக் கொள்ளலாம். விலை குறைஞ்ச விலையில் வாங்கலாம். கேகேஎஸ் பீச்சில் இடம்பெற்று கொண்டிருக்குது. உணவுகளை சாப்பிட்டு பார்த்து ருசி பார்த்து வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. பின்னேரம் இசை நிகழ்ச்சிக்கான மேடைகள் எல்லாம் போட்டு இருக்கிறேன். இங்கால தோசை, அப்பம் எல்லாம் போட்டு விற்கிறேன்.